இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 18வது வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்கறுக்கும் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். சீட்டு போடுதலை பற்றி இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. சீட்டு போடுதல் என்று சொல்லும் பொழுது பெயர் எழுதி யாருடைய பெயர் தெரிந்தெடுக்கப்படுகிறது என்பதை முடிவெடுக்கும்படியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு முறையாக இருக்கிறது. பழங்காலத்திலே இன்னும் பல முறைகள் இதற்காக பயன்படுத்தப்பட்டது. பரிசுத்த வேதாந்தத்திலே சீட்டு போடுதலை பற்றி நாம் வாசிக்கிறோம். இந்த சீட்டு போடுதல் விரோதங்களை ஒழித்து பலவான்கள் நடுவே சிக்கறுக்கும் என்று சொல்லி இந்த வசனமானது சொல்லுகிறதாயிருக்கிறது. முடிவெடுக்க முடியாத இடத்திலே இந்த சீட்டு போடுதல் மூலமாக இரண்டு பேர்களுக்குள்ளே உள்ள இந்த பிரச்சனையை, விரோதத்தை அது முடிவுக்கு கொண்டு வருகிறதாக இருக்கிறது. பெரிய பலவான்கள், யார் பலசாலி, யார் இந்த காரியத்தை வென்றது, இது யார் பக்கமாய் முடிவு சொல்லப்பட வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்காக சீட்டு போடப்பட்டது. அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறதா இருக்கிறது. இரண்டு கூட்டத்தாரிடையே சமநிலை ஏற்படும் போது முடிவு யார் பக்கம் என்று சொல்வதில் குழப்பம் ஏற்படுகிற சூழ்நிலையிலே சீட்டு போட்டு முடிவெடுக்கிற பழக்கமானது இருந்து வந்தது என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். நம்முடைய நாட்டிலே விளையாட்டை யார் துவங்குவது என்று முடிவெடுப்பதற்காக ஒரு நாணயத்தை தூக்கி எறிந்து தலையா பூவா என்று சொல்லி தெரிந்தெடுக்கும் முறை இன்றைக்கும் இருந்துதான் வருகிறது. அது மட்டுமல்லாமல் இரண்டு பேர் விளையாடும் பொழுது அந்த விளையாட்டு சமநிலையிலே முடிந்து விடுமானால் கோப்பையானது யார் பக்கம் போக வேண்டும் என்பதை முடிவெடுக்கும்படியாக இந்த முறை பயன்படுத்தப்படுகிறது. இன்றைக்கும் மனிதர்களால் முடிவெடுக்க முடியாத சூழ்நிலையிலே ஒரே மனதாக குழப்பத்திற்கு முடிவு கட்டும்படியாக இந்த முறை இன்றைக்கும் எல்லா இடங்களிலும் பயன்படுத்தப்பட்டுதான் வருகிறது. இதே நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 33ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும் என்று சொல்லி நாம் ஏற்கனவே அந்த வசனத்தை படித்தோம். சீட்டு மடியிலே போடப்படும். மனிதனானவன் ஒரு குழப்பத்திற்கு முடிவு கட்டும்படியாக ஒரு முடிவானது யார் பக்கம் போக வேண்டும் என்பதை அறிந்து கொள்வதற்காக சீட்டை போடுகிறவனாயிருக்கிறான். ஆனால் ஆண்டவரோ முடிவை அவர் ஏற்கனவே அறிந்தவரும் அவரே முடிவை எடுக்கிறவருமாயிருக்கிறவர். இந்த சீட்டின் மூலமாக தன்னுடைய சித்தத்தை வெளிப்படுத்துகிறார் என்று சொல்லி இந்த வசனமானது சொல்லுகிறது. சீட்டு விழுந்த பின்புதான் முடிவு யாருடையது என்பதை மனிதன் அறிந்து கொள்கிறான். ஆனால் தேவனோ முடிவு யார் பக்கம் போக வேண்டும் என்பதை இந்த சீட்டின் மூலமாக அதை வெளிப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்பதுதான் அதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. புறஜாதிகளும் இந்த முறைமையை கையாண்டு வந்தார்கள் என்பதை பரிசுத்த வேதாந்தத்தின் மூலமாக நாம் மிக அழகாக தெளிவாக தெரிந்து கொள்கிறோம். எஸ்தரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது, ஆகான் இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்கும்படியாக ஒரு தேதியை தெரிந்து கொள்ளத்தக்கதாக சீட்டு போடுகிறான். ராஜாவாகிய அகாஸ்வேருவின் 12ஆம் வருஷம் நிசான் மாதமாகிய முதலாம் மாதத்திலே ஆமானுக்கு முன்பாக பூர் எனப்பட்ட சீட்டு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு மாதத்தையும் குறித்து போடப்பட்டு ஆதார் மாதமான 12ஆம் மாதத்தின் மேல் விழுந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். எந்த நாளிலே இஸ்ரவேல் ஜனங்கள் வேறிருக்கப்பட வேண்டும் என்பதற்கான தேதியை குறிக்கும்படியாக ஆமான் சீட்டு போட்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். யோனாவின் புஸ்தகம் 1வது அதிகாரம் 7ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது, கடலிலே பெரும் கொந்தளிப்பு யார் மூலமாக ஏற்பட்டது, இதற்கு காரணம் யார் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக சீட்டு அங்கே போடப்பட்டது. யோனாவின் பேரிலே சீட்டு விழுந்த பொழுது அவனை விசாரிக்க ஆரம்பித்தார்கள். மத்தேயு 27வது அதிகாரம் 35ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அறையப்பட்ட பொழுது அவருடைய தையல் இல்லாத அங்கியை ஒருவன் எடுத்துக்கொள்வதற்காக அது யாருக்கு சொந்தம் என்பதை கண்டுபிடிக்கும்படியாக அங்கே சீட்டு போடப்பட்டு அந்த அங்கியை ஒருவன் எடுத்துக்கொண்டான் என்பதை வாசிக்கிறோம். இப்படியாக புறஜாதிகள் மத்தியிலும் சீட்டு போடுதல் என்பது பிரபலமாக இருந்ததாக பரிசுத்த வேதாந்தத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்கிறோம். யூதர்களும் இந்த சீட்டு போடுதலை அநேக இடங்களிலே பயன்படுத்தினார்கள் என்பது உண்மையான ஒரு காரியம். லேவியராகமம் 16வது அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, ஆண்டுடைய சன்னதியிலே கொண்டு வரப்பட்ட 2 வெள்ளாட்டு கடாவிலே எதை பலியிட வேண்டும், எது போக்காடாக அனுப்பப்பட வேண்டும் என்பதை தெரிந்தெடுக்கும்படியாக அங்கே சீட்டு போடப்படுகிறதை அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். எண்ணாகமம் 33வது அதிகாரம் 54ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஜனங்கள் கானான் தேசத்தை 12 கோத்திரங்களுக்குள்ளே பிரித்து கொள்ளும்படியாக சீட்டு முறைதான் பயன்படுத்தப்பட்டது. எந்த பகுதி யாருக்கு சொந்தம் என்ற காரியத்திலே சீட்டு போட்டு அந்த தேசத்தை பிரித்து கொண்டார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். யோசுவாவின் புஸ்தகம் 7வது அதிகாரத்திலே இஸ்ரவேல் எரிகோவின் காரியத்திலே பாவம் செய்த பொழுது அந்த பாவம் யார் நிமித்தமாக ஏற்பட்டது என்பதை அறிந்து கொள்ளும்படியாக சீட்டு போடப்பட்டது. அப்பொழுது அந்த சீட்டானது ஆகான் குடும்பத்தின் மேலே விழுந்தது என்பதை பார்க்கிறோம். 1 சாமுவேல் 14வது அதிகாரம் 40வது வசனத்திலிருந்து வாசிக்கும் பொழுது, சவுல் ராஜாவினுடைய கட்டளையை யார் மீறினது என்பதை கண்டுபிடிக்கும்படியாக சீட்டு போட்டார்கள். சவுலின் குமாரனாகிய யோனத்தான் தான் மீறினான் என்பதை சீட்டின் மூலமாக அறிந்து கொண்டார்கள். 1 நாளாகமம் 6ஆவது அதிகாரம் 63ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது லேவியர்களுக்கான பட்டணத்தை தெரிந்தெடுக்கும்படியாக சீட்டு அங்கே போடப்பட்டதை பரிசுத்த வேதாகமத்திலே வாசிக்கிறோம். இதன் மூலமாக இஸ்ரவேல் ஜனங்களும் சீட்டு போட்டு ஒரு காரியத்திற்கு முடிவு தெரிந்தெடுக்கும்படியாக அந்த முறையை பயன்படுத்தினார்கள் என்பது மிக தெளிவாக வேதாகமத்தின் மூலமாக அறிந்து கொள்கிறோம். புதிய ஏற்பாட்டுக்கு நாம் வருவோமானால், விசேஷமாக சிலுவைக்கு பின்பதாக சீட்டு போட்டு தெரிந்தெடுக்கும் முறையை தேவன் எங்கேயும் பயன்படுத்தும்படியாக சொல்லவும் இல்லை, அதை நாம் அதிகமாய் பார்க்கவும் இல்லை. விசேஷமாக பரிசுத்த வேதாகமம் முழுமையாக சபைக்கு கொடுக்கப்பட்ட பின்பு பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு விசுவாசிக்குள்ளும் வாசம் பண்ண துவங்கின பின்பு சீட்டு போடுதல் என்ற முறைமையானது முழுமையாக இல்லாமல் போனதை நாம் பரிசுத்த வேதாகமத்திலே பார்க்கிறோம். தேவனுடைய வார்த்தையின் மூலமாகவும் பரிசுத்த ஆவியானுடைய வழிநடத்துதல் மூலமாகவும் தேவனுடைய பிள்ளைகள் தேவனோடு கூட உள்ள உறவின் அடிப்படையிலே தேவனுடைய ஞானத்தை பெற்று நடக்க வேண்டும் என்பதை தான் தேவன் புதிய ஏற்பாட்டிலே அவர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். அதுதான் சரியான முறையாக இருக்கிறது. யாரிடத்திலாவது போய் குறி கேட்பது போல கேட்பதோ, தீர்க்கதரிசிகள் என்று சொல்லி சிலர் சொல்லிக்கொண்டு எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்களே, அப்படிப்பட்ட முறையோ வேதாகமத்திலே நமக்கு சொல்லிக் கொடுக்கப்படவில்லை. பழைய ஏற்பாட்டிலே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, ஆண்டவரே உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்குது என்று சொல்கிறார். பரிசுத்த வேதாகமம்தான் நமக்கு உணவாகவும் கொடுக்கப்பட்டிருக்கிறது புதிய ஏற்பாட்டிலே. ஆண்டவர் தெளிவாக மத்தேயு 4:4 சொல்லும் பொழுது, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினால் பிழைப்பான் என்று சொல்கிறார். பரிசுத்த ஆவியானவரை பற்றி பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கும் பொழுது அவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் நடத்துவார் என்பதை தெளிவாக சொல்கிறார். இனி ஒருவரும் உங்களுக்கு போதிக்க வேண்டியதில்லை என்பதையும் நாம் வேதாகமத்திலே தெளிவாக வாசிக்கிறோம். அப்படியானால் புதிய ஏற்பாட்டிலே நானும் நீங்களும் தேவனுடைய சித்தத்தை தெரிந்து கொள்வது எப்படி என்று சொன்னால், தேவனுடைய வசனத்தை வாசிப்பதன் மூலமாகவும் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்துதலை அறிந்து வாழ்வதன் மூலமாகவும் தேவனோடு உள்ள நெருக்கமான உறவின் மூலமாக ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் தேவனுடைய வசனத்தின் அறிவினாலும் தேவனுடைய வழிநடத்துதலின் புரிதலினாலும் நாம் ஒரு காரியத்தை தெரிந்தெடுப்பதும் ஒரு காரியத்திற்கு முடிவெடுப்பதும் தேவன் நமக்காக வைத்திருக்கிற வழியாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இனி நாம் யாரிடத்திலும் போய் கேட்க வேண்டிய அவசியமில்லை. நாம் ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்ல வேண்டும் என்பதும் வேதம் நமக்கு சொல்லுகிறது. உண்மைதான்.
விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஓடும் பொழுது நாம் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும், ஒத்தாசையாய் இருக்க வேண்டும், மாதிரிகளாய் இருக்க வேண்டும் என்பதை பரிசுத்த வேதாகமம் தெளிவாய் சொல்கிறது. ஆனால் அப்படி இருந்தாலும் ஒவ்வொரு தனி விசுவாசியும் வேத வசனத்தினாலே வழிநடத்தப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனையின் மூலமாக அவன் நடக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிசாசினால் சோதிக்கப்பட்ட பொழுது இதை செய்வதா அதை செய்வதா என்பதற்கு முடிவெடுப்பதற்காக அவர் சீட்டு போட்டு பார்க்கவில்லை. வேத வசனத்தின்படியே அவர் முடிவெடுக்கிறார் என்பதை நாம் தெளிவாக வேதத்திலே வாசிக்கிறோம். கெத்செமனே தோட்டத்திலே அந்த கடினமான கசப்பான பாத்திரத்தை பருக மனதில்லாதிருந்த பொழுது தன்னுடைய விருப்பத்தை பிதாவுக்கு தெரியப்படுத்துகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவானவர் கடைசியிலே பிதாவின் சித்தத்துக்கு தன்னை ஒப்புக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். தேவன் இதை தான் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார். தேவனுடைய வசனத்தின் அடிப்படையிலே நாம் தீர்மானம் எடுக்க வேண்டும். கடினமான நேரங்களிலே நம்முடைய விருப்பம் வேறொன்றை சொல்லும் சூழ்நிலையிலே பிதாவின் சித்தத்துக்கு நம்மை ஒப்புக் கொடுக்க வேண்டும் என்பதை தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 12ஆம் வசனத்திலும் 10வது அதிகாரம் 23ஆம் வசனத்திலும் அப்போஸ்தலனாகிய பவுல் புதிய ஏற்பாட்டின் விசுவாசிகள் எல்லாவற்றையும் செய்ய அதிகாரம் படைத்தவர்கள் என்பதை அங்கே தெளிவாக வெளிப்படுத்துகிறார். எல்லாவற்றையும் செய்ய எனக்கு உரிமை உண்டு என்றாலும் நான் எதன் அடிப்படையிலே காரியங்களை செய்ய வேண்டும், முடிவு எடுக்க வேண்டும் என்பதை அந்த இடத்திலே மிகவும் தெளிவாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். 3 காரியங்களின் அடிப்படையில் நாம் முடிவெடுக்கலாம் என்பதும் அந்த வசனத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 6வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்கிறார். 10வது அதிகாரம் 23ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாயிராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது என்று சொல்லி பவுல் 3 காரியங்களை இந்த 2 வசனங்களில் வெளிப்படுத்துகிறார். முதல் காரியம் என்னவென்று சொன்னால், எல்லாம் தகுதியாயிராது என்று சொல்கிறார். ஒரு விசுவாசி, ஒரு தேவனுடைய பிள்ளை எல்லாவற்றையும் செய்ய உரிமை உண்டானாலும் தேவனுடைய பிள்ளையாயிருந்து அதை செய்வது அவனுக்கு தகுதியாயிருக்குமா என்பதை விசுவாசி கவனித்து பார்க்க வேண்டும். இரண்டாவது காரியம், ஒன்றுக்கும் அடிமைப்பட மாட்டேன் என்று சொல்கிறார். ஆம், எல்லாவற்றையும் செய்ய எனக்கு அதிகாரம் உண்டு என்பது உண்மையானாலும் ஒரு காரியத்தை நான் செய்வதன் மூலமாக அதற்கு நான் அடிமைப்படுவேனேயானால் அதை நான் செய்யாமல் இருப்பதுதான் நல்லது. நான் தேவனுக்கு மட்டும்தான் அடிமையாய் இருக்க வேண்டும். ஏற்கனவே நான் பிசாசுக்கும் பாவத்திற்கும் அடிமையாயிருந்தோம். தேவன் நம்மை அதிலிருந்தெல்லாம் விடுதலையாக்கிவிட்டார். மறுபடியுமாக பிசாசுக்கும் பாவத்திற்கும் அடிமையாய் போய்விடக் கூடாது என்பதற்காக எந்த காரியமாவது என்னை அடிமைப்படுத்துமானால் நான் அந்த காரியத்தை செய்யாதிருப்பதுதான் தேவனுக்கு முன்பதாக சரியாக இருக்கும் என்பதை இந்த வசனத்தின் மூலமாய் பவுல் நமக்கு வெளிப்படுத்துகிறார். 10வது அதிகாரம் 23ஆம் வசனத்தில் வாசிக்கும் பொழுது அதனுடைய பின்பகுதியை மட்டும் வாசிக்கிறேன். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் பக்தி விருத்தியை உண்டாக்காது என்று சொல்கிறார். மூன்றாவது காரியம், ஒரு விசுவாசி எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்று சொன்னால், எது பக்தி விருத்தியை உண்டாக்குமோ அதை மட்டுமே செய்ய வேண்டும். பக்தி விருத்தியை உண்டாக்காத காரியத்தை விசுவாசி தவிர்க்க வேண்டும் என்பதை தான் இந்த வசனத்தின் மூலமாக பவுல் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். வசனம் நம்மை அநேக நேரத்திலே தெளிவாக வழிநடத்துகிறது. எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று சொல்லி வசனம் மிக தெளிவாக அநேக காரியங்களுக்கு நமக்கு சொல்லி இருக்கிறது. ஆனால் சொல்லப்படாத காரியங்களும் கருகலான காரியங்களும் முடிவெடுக்க முடியாத நேரத்திலும் இந்த காரியங்களின் அடிப்படையிலே நாம் முடிவெடுக்கலாம். அது எனக்கு தகுதியாயிருக்குமா? நான் அதை செய்வதன் மூலமாய் நான் அதற்கு அடிமையாய் மாறிவிடுவேனா? அது பக்தி விருத்தி உண்டாக்குமா என்ற சில கேள்விகளை நாம் கேட்டு முடிவுகளை நாம் எடுக்க முடியும். புதிய ஏற்பாட்டிலே சீட்டு போட்டு முடிவெடுக்கிற முறைமை கிடையாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய வார்த்தை நம்மோடு கூட இருக்கிறது. ஆவியானவர் நமக்குள்ளே வாசம் பண்ணி நம்மை வழி நடத்துகிறார். பழைய ஏற்பாட்டின் மக்களை காட்டிலும் மிக நெருக்கமான உறவை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அவரை எங்கும் தொழுது கொள்ளும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். கண்களை மூடும் பொழுது அவருடைய சமூகத்திலே பிரசன்னத்திலே செல்லும் பெரும் பாக்கியத்தை நாம் பெற்றவர்களாய் இருக்கிறோம். அவரோடு கூட நேரடியாய் பேசும் ஸ்லாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். அதனாலே சீட்டு போட்டு ஒரு காரியத்தை தெரிந்தெடுப்பதல்ல, தேவனுடைய ஆலோசனையின் அடிப்படையிலே முடிவெடுக்க வேண்டியவர்களாய் இருக்கிறோம் என்பதை புரிந்து தேவனுடைய சித்தத்தை அறிந்தவர்களாக முன்னேறி செல்ல வேண்டும். அதை தான் இந்த வசனத்தின் மூலமாய் நாம் அறிந்து கொள்கிறோம். பழைய ஏற்பாட்டிலே சீட்டு போட்டு முடிவெடுத்தார்கள், பலவான்களுக்கு இடையிலே இருந்த பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வரும்படியாக. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவரே நம்மோடு கூட இருக்கிறபடியினாலே அவருடைய ஆலோசனையை பெற்று அவருடைய ஞானத்தின் அடிப்படையிலே நாம் முடிவெடுக்க வேண்டும். இதை நம்முடைய பயிற்சிக்கு கொண்டு வருவோம். அதுவே நமக்கு ஆசீர்வாதமும் மேன்மையுமாக இருக்கும். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.